ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழகத்தின் மேற்கு மண்டலத்தில் எந்தெந்த கட்சிகள் இடையே போட்டி நிலவுகிறது, தற்போது களத்தில் முந்துவது யார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். நாமக்கல் மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக மாதேஸ்வரன் களமிறக்கப்பட்டுள்ளார். அதிமுக சார்பாக எஸ் தமிழ்மணி, பாஜக சார்பாக KP Ramalingam மற்றும் நாதக சார்பாக கனிமொழி ஆகியோர் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தனியாக வாக்கு வங்கி இருப்பது அவர்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். அதே போல அதிமுகவுக்கும் இங்கு நல்ல செல்வாக்கு இருப்பதால் அவர்களும் டாப் ஃபைட் கொடுப்பார்கள். ஆகவே தொகுதியில் திமுக அதிமுக இடையே கடும் போட்டி இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பாஜக மற்றும் நாதக கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய வாக்குகள் அவர்களுக்கு சாதகமாகவே கிடைக்கும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் இங்கு திமுக கூட்டணி சற்றே முன்னிலையில் இருப்பதாகவே களம் நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரோடு மக்களவை தொகுதியில் திமுக சார்பாக பிரகாஷ், அதிமுக சார்பாக ஆற்றல் அசோக்குமார், பாஜக கூட்டணியில் உள்ள தமாக சார்பாக விஜயகுமார் மற்றும் நாதக சார்பாக கார்மேகன் ஆகியோர் களமிறக்கப்பட்டுள்ளனர். இந்த தொகுதியை பொறுத்தவரை கட்சியின் கட்டமைப்பு மற்றும் தீவிரமான பரப்புரை திமுகவுக்கான ஆதரவை அதிகரித்து உள்ளது. இரண்டாவது இடத்தை அதிமுகவும் மூன்றாவது இடத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் பிடிக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. திருப்பூர் மக்களவை தொகுதியை பொறுத்தவரை சிபிஐ சார்பாக சுப்ராயன் களமிறக்கப்பட்டுள்ளார். அதிமுக சார்பாக அருணாச்சலம், பாஜக சார்பாக முருகானந்தம், நாதக சார்பாக மாக்கி சீதாலட்சுமி ஆகியோர் களத்தில் உள்ளனர். திருப்பூரில் சிபிஐ கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. இதனால் கடந்த முறை எழுந்த அதிருப்தியை கடந்து அவர்களுக்கு ஆதரவாகவே களமிறப்பதாக சொல்லப்படுகிறது. எனினும் பிற கட்சிகளும் இங்கு தீவிரமாக களப்பணியாற்றி வருகின்றனர். அதனால் நிலவரம் மாறுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இதனால் யார் வெற்றி பெற்றாலும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றி கிடைக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் திமுக சார்பாக ஈஸ்வரசாமி, அதிமுக சார்பாக கார்த்திகேயன், பாஜக சார்பாக வசந்தராஜன் மற்றும் நாதக சார்பாக மருத்துவர் நா. சுரேஷ்குமார் ஆகியோர் முக்கியமான வேட்பாளராக களத்தில் உள்ளனர். திமுகவுக்கும் இந்த தொகுதியில் கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. மேலும் இந்த தொகுதியில் கடந்த முறை வெற்றி பெற்றதால் அதை தக்க வைத்துக் கொள்ள திமுக தீவிரமாக களமாடி வருகிறது. ஆனால் திமுகவின் சிட்டிங் எம்பி மீதான அதிருப்தியும் தங்கள் கட்சியின் தனித்த செல்வாக்கும் உதவும் எனவும் அதிமுக நம்புகிறது. இதை தவிர இந்த தொகுதியில் பிரதமர் மோடியை பிரதானப்படுத்தி பாஜக பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. எனினும் இந்த தொகுதியில் திமுக அதிமுக இடையே பிரதான போட்டி நிலவுவதாக சொல்லப்படுகிறது.